ஒரு கால் வீங்குதுன்னா 100 காரணங்கள் நம்ம யோசிக்க முடியும், ஓகேங்களா? ஆனால் இப்போ ரெண்டு கால் வீங்குதுன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரே டைமில் ஒருத்தவங்க ரெண்டு கால் வீங்கி வராங்கன்னா நான் நிறைய வேற யோசிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் ஹார்ட் ஃபெயிலியரில் ரெண்டு கால் வீங்கும், கிட்னி சரியாக ஒர்க் ஆகலன்னா ரெண்டு கால் வீங்கும், லிவரில் பிரச்சனைனா ரெண்டு கால் வீங்கும். ஏன்னா இது எல்லாமே நம்ம உடம்புல ரத்தத்தை சர்க்குலேட் பண்ணுறதுக்கும் யூரினை வெளியேற்றுறதுக்கும் முக்கியமான உறுப்புகள். இப்போ கிட்னின்றது தான் நம்ம யூரின் வெளியே வருது. கிட்னி செயல்படலைன்னா அப்போ யூரினே வராது. அப்போ யூரின் வரலன்னா அப்போ பிளட்லாம் எங்கே தேங்க ஆரம்பிக்கும்? அந்த நீர், கெட்ட நீர்லாம் உடம்புலேயே தேங்க ஆரம்பிக்கும். அப்போ கால் வீக்கம், வயிறு வீக்கம், மூஞ்சி வீக்கம், எல்லா வீக்கமும் வர ஆரம்பிக்குது. அப்படின்னும் போது ஸோ அதான் நான் சொல்கிறேன், கால் வீக்கம்ன்றது வெறும் நம்ம சுகருக்குன்னு நம்ம சுருக்க முடியாது. ஒரு 100 காரணம் நம்ம போட முடியும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கால் வீக்கமா ரெண்டு கால் வீக்கமா அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கால் வீக்கம்னும் போது நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கேசஸ், பாம்பு கடி கேசஸோ, தேள் கடி கேசஸோ, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கோ, சீல் பிடிச்சிருக்கோ, டிபிடியோ, இந்த மாதிரி. இன்னொரு முக்கியமான நோய் இந்த ஒரு கால் வீக்கம் ப்ளஸ் வந்து ரொம்ப கல்லு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நம்ம அதை பார்க்க முடியல. ஏன்னா கிரெடிட் யாருக்கு கொடுக்கணும்னா தடுப்பூசி கொடுக்கணும், சுகாதாரத்துறைக்கு கொடுக்கணும்.